கேப்டன் நம்ம கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் அவர்களுக்குள்ளே இருந்த இன, மொழி, ஈழப்பற்று என்கின்ற அந்த மூன்று விடயத்தையும் பறைசாற்றக்கூடிய வகையில இந்த வீடியோ பதிவு உங்களை வந்து சந்திக்க போகிறது. நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன ஏதுன்றதை தெளிவா பார்க்கலாம். Welcome to JC CenteR. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். முதலாவது விஷயம் 1965ஆம் ஆண்டுல பதிவாகுது. 13 வயசு அப்ப நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மதுரையில இந்தி எதிர்ப்புக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுது. அந்த போராட்டத்துல 13 வயசு 13 வயசு கட்டளம் பருவத்தில் இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் இந்தி எதிர்ப்புக்கு எதிராக ஒரு போராட்ட வீரராக தன்னை இணைத்திருக்கிறார் என்று சொன்னால் மொழி மீதான பற்ற பாருங்க. அதே போல இந்தி எதிர்ப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை 13 வயதிலே எதிர்த்திருக்கக்கூடிய ஒரே ஒருவராக கேப்டன் விஜயகாந்த் திகழ்ந்திருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்க்கலாம். இதுக்கு பிறகு ஈழ தமிழர்கள் மீது கேப்டன் விஜயகாந்த் கொண்டிருக்கக்கூடிய அந்த பற்று, அந்த கரிசனை, அந்த மக்கள் அடைய வேண்டிய அந்த நல்ல நிலைமைக்கு அவர் தந்த அந்த பங்களிப்பு இவ்வளவு வீரியமானது என்றதை இனி வர்ற விஷயங்களை வச்சுக்கொண்டு நீங்க கணிப்பிடலாம். 1984 ஈழத்தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அந்த படுகொலைகளை கண்டித்து ஒரு அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை தன்னுடைய சக நடிகர் நடிகைகளோடு இணைந்து நடாத்தியிருந்தார். அதே வேளையிலே இந்த படுகொலை சம்பவத்தை கண்டித்ததோடு அதற்கு நீதியும் வேண்டி தன்னுடைய போராட்டத்தின் ஊடான வலுவான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். ஆளுநர் அலுவலகத்துக்கு போய் இதற்கான நீதி வேண்டும் என்று சொல்லியும் தமிழக மக்கள் இதற்கான கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள் என்பதை பற்றியும் ஒரு மனு ஒன்றையும் ஆளுநருக்கு சமர்ப்பித்து ஈழத்தமிழர்கள் மீதான அந்த படுகொலை கண்டன உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பக்கபலமான பலத்தை கொடுத்திருந்தார் கேப்டன் அவர்கள் என்று சொன்னால், கேப்டனுடைய ஈழத்தின் மீதான அல்லது ஈழத்தமிழர்கள் மீதான ஒரு பற்றையும் உணர்வையும் இந்த சம்பவம் வெளிப்படுத்தி நிற்கிறது. இன்னொரு சம்பவம் 1986 பதிவாகிறது. இதே காரணங்களுக்காக, அதாவது ஈழத்தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்படுகிற படுகொலை சம்பவங்கள், அதே போல இன ரீதியான மோதல்களை கண்டித்து சென்னையில வட்டாட்சியர் அலுவலகத்துல மற்றொரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார், ஒரு உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டத்தை விஜயகாந்த் தன்னுடைய ரசிகர் மன்றங்களின் ஊடாக, ரசிகர் மன்றங்களில் இருக்கிற அங்கத்தவர்கள் ஊடாக தமிழ்நாட்டினுடைய ஏனைய எல்லா வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாகவும் இந்த போராட்டத்தை, இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவதற்கான ஒழுங்கு செய்து நடாத்தி இந்த பிரச்சனையை எல்லோரும் அறிய செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை திட்டத்தை செய்து முடித்திருந்தார் கேப்டன் அவர்கள். 1989ஆம் ஆண்டுல ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து தஞ்ச கோரிக்கைக்காக தமிழ்நாட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அகதி முகாம்களிலே தங்கியிருந்த ஈழ அகதிகளை சந்தித்து தன்னாலான அவ்வளவு உதவிகளையும் செய்து கொடுத்தது மட்டுமல்லாமல் உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று எதுக்கும் கவலைப்படக்கூடாது என்ற ஒரு பக்கபல சந்திப்பை மேற்கொண்டிருந்தார் கேப்டன் அவர்கள். ஈழத்தமிழர்கள் அழும்போது, கவலைப்படும் போது, கஷ்டப்படும் போது கொண்டாட்டம் ஒன்றில் நான் ஈடுபடுவதா, கொண்டாட்டத்தை நான் செய்வதா, எனவே என்னுடைய பிறந்த நாள் வைபவத்தை நீங்கள் யாருமே கொண்டாடக்கூடாது என்று சொல்லி ரசிகர் மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கட்டளையிட்டு எந்த விதமான கொண்டாட்டத்தையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி இடைநிறுத்தி ஈழத்தமிழர்களுடைய கவலையிலும் கஷ்டத்திலும் தன்னுடைய பங்கை ஏற்றுக்கொண்டவர், தன்னுடைய பங்கை வகித்தவர் கேப்டன் அவர்கள். இதே போல இன்னொரு விஷயம், தன்னுடைய பிறந்தநாள் வைபவத்தை பின் நாட்களிலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற, தானம் வழங்குகிற வறுமை ஒழிப்பு ஒரு தினமாக கொண்டாட வேண்டும் என்கின்ற நடவடிக்கையிலே அந்த பிறந்தநாள் வைபவத்தை எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களுடைய வறுமை நிலையை போக்குகின்ற ஒரு தினமாக கொண்டாடுவதற்கு வழிவகை செய்த ஒரு தலைவர் என்று சொன்னால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கடைசியாக இன்னொரு விடயத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிச்சுக் கொள்ற நண்பர்களே, அவருடைய 100வது திரைப்படம் 1991ஆம் ஆண்டிலே நடிக்கிறார். மிக விரைவாக 100 திரைப்படங்களை கடந்த ஒரு நடிகராக கேப்டன் அவர்கள் திகழ்கிறார். இந்த 100வது திரைப்படத்தினுடைய பெயர் கேப்டன் பிரபாகரன். இந்த பெயரை வைத்ததூடாக பல விஷயங்களை கேப்டன் அவர்கள் வெளி உலகத்துக்கு காண்பித்திருக்கிறார். அதை நான் சொல்லித்தான் தெரியணும் என்றதில் உங்களுக்கும் புரியும் என்று நான் நினைக்கிறேன். அதே வேளையில் அவருடைய மூத்த மகனுக்கும் பிரபாகரன் என்ற ஒரு பெயரை சூட்டியிருக்கிறார். இதன் ஊடாகவும் சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஆகவே இந்த சம்பவங்கள் ஊடாக பார்க்கிற போது எங்களுடைய மறைந்த கருப்பு எம்ஜிஆர் கேப்டன், மனிதநேய தலைவர், ஏழைகளின் தோழன் என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தனியே ஒரு நடிகர் மட்டுமல்ல, மனிதநேய ஏழைகளின் வறுமையாளர்களினுடைய ஒரு கண்ணீர் துடைக்கிற மிகப்பெரிய ஒரு மனிதநேய தலைவராக நாங்கள் வாழ்கிற இந்த சமகாலத்திலே வாழ்ந்து இறந்து போயிருக்கிறார் என்று நினைக்கும் போது உண்மையிலே மனம் கலங்கித்தான் தெளிகிறது. அது மட்டுமில்லாமல் நடிப்பு, பணம் சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கிறதையும் தாண்டி மொழி, இன, அதே போல ஈழ பற்றோடு நடமாடுகிற அல்லது நல்ல உள்ளத்தோடு நடிப்பு துறையில் இருக்கின்றவர்கள் மிக மிக குறைவு என்று சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இப்பொழுது இருக்கின்றவர்களிலே அல்லது இருந்தவர்களிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மிக முக்கியமானவர் என்பதையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு வீடியோ பதிவு முடிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் ஆனது என்னுடைய லைஃபை மாற்றும் என்று நான் நம்புறேன். வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.